அனைவருக்கும் வணக்கம். நம்ம சமீப காலங்களா நம்ம நடைமுறை நிகழ்வாக ஆயிடுச்சு ஒரு நிகழ்ச்சி. அதை பற்றி நான் எனக்கு பேசணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா அது எனக்கு ஒரு நெருடலாகவே இருந்துக்கிட்டு இருக்கும் அந்த நிகழ்ச்சி. ஏன்னா நம்ம இப்போ காலங்காலமாக நம்மளுடைய திருமண வீடுகளுக்கெல்லாம் நம்ம போயிருப்போம். அது வந்து எப்படி திருமணங்கள் நடக்கும் அப்படிங்கிறது, திருமண வீட்டுக்கு போனாலே அந்த பெண்ணை உட்கார வச்சு அதுக்கு செய்ய வேண்டிய இதெல்லாம் முடிச்சுட்டு, அப்புறம் மணமகனை உட்கார வச்சு செஞ்சு ஒன்று ஒன்றா முறை முறையாக செய்கிறது. அப்புறம் ஆணுக்கு மாலைகள் போட்டு, பெண்ணுக்கு பெரியவங்கெல்லாம் மாலை போட்டு, அப்புறம் நலங்கு வச்சு, இதை மாதிரி அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிற நிகழ்ச்சி வந்து எவ்வளோ வந்து ஒரு இனிமையாக இருக்கும். அந்த நாதஸ்வர ஓசை, அந்த இனிமையான அந்த மைல்டாக அந்த பாட்டு, அந்த மங்களகரமான இசைகள், இதெல்லாம் அந்த திருமண வீட்டை வந்து ஒரு அழகாக அலங்கரிக்கும் இல்லைங்களா? அந்த நிகழ்வு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்துட்டு அதுக்கு பிறகு அந்த ஒரு சின்ன சின்ன இந்த நிகழ்வுகள் எல்லாமே அந்த மணப்பெண் மணமகன் ரெண்டு பேருமே ஒரு அந்யோன்யம் வரட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன நிகழ்வெல்லாம் அதை நடத்திட்டு அப்புறமா அந்த திருமணத்தை வந்து தாலி கட்டி, அந்த தாலி கட்டும் பொழுது அந்த மங்கள ஓசையோட எல்லாரும் எழுந்திரிச்சு நின்று அந்த அட்சதை போட்டு அந்த வாழ்த்தி, அந்த நிகழ்வு முடிஞ்சதும் பெண்ணும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதுக்கு பிறகு அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கேம் மாரி வச்சு அந்த பானைக்குள்ளே வச்சு அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, அந்த ஃபோட்டோலாம் ஃபேமிலியாக நின்று நின்று ஃபோட்டோ எடுத்து இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் அந்த அன்பளிப்பு அப்படிங்கிறத வந்து ஸ்டேஜுக்கு அடுத்த ஸ்டேஜ் அது கடைசியாக தான் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் லேட்டாக ஆகும். இல்லை சில பேர் கொஞ்சம் ரொம்ப சீக்கிரமாக போகணுங்கிறவங்களுக்கு தனியாக அந்த அன்பளிப்பு கூட எழுதுறதுக்கு மொய் எழுதுறதுன்னு சொல்லிட்டு தனியாக அது நடத்திட்டு இருப்பாங்க. அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க வந்து மேலே ஏறி இந்த நம்ம கீழே வாழ்த்துனதோட மொய்யை வச்சுட்டு போகிறவங்க இருப்பாங்க. சில பேர் அந்த ஸ்டேஜுக்கு போகிறது இந்த எல்லா இதுவும் முடிஞ்ச பிறகு அழகாக நின்று அதுக்கு பிறகு போய் வாழ்த்திட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு அப்புறம் போவாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஆனால் இப்போ சமீப காலங்களாக பார்த்தீங்கன்னா திருமண வீடு வந்து ஒரு கோயில் திருவிழா மாதிரி இருக்குதுங்க. கோயில் திருவிழா மாதிரி தான் இருக்குது. திருமண வீட்டுக்கு போனால் ஒரு அமைதியே இல்லாமல் ஒரு பரபர பரபரன்னு, என்ன ஒரு திருமணத்துக்கு போகிறவங்களும் பரபரன்னு பண்ணுறாங்க, திருமண ஐயரும் பரபரன்னு இருக்கிறாரு. அதை ஒருத்தர் கூட அதை பொறுமையாக நின்று வாழ்த்துறதுக்கு நேரம் இல்லாமல் போயிடுச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பிரதாயங்கள் ஒன்று ஒன்றா செஞ்சிட்டு வரத்துக்கு கூட அதை கண்டு கழித்து அதை வாழ்த்துறதுக்கு நேரம் இல்லாமல் அந்த பாதி நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே மணமகள் சைடில் ஒரு கியூ நிற்கிறாங்கங்க. மண மகன் சைடில் ஒரு கியூ நிற்கிறாங்க மொய் பணத்தை வச்சுக்கிட்டு. அங்கே யாருமே ஆசீர்வாதம் பண்ணலைங்க, யாருமே வாழ்த்துறதுக்கு ரெடியாக இல்லை. அவங்களுக்கெல்லாம் அந்த காலம் டைம் டைம் பர பர பரன்னு அவங்களுடைய முகங்களில் வந்து இதை கொண்டு எப்படியாவது பொண்ணு மாப்பிள்ளை கையில் கொடுத்துட்டு அப்பாடா வெளில வந்துடணும் அப்படிங்கிற ஒரு அந்த பரபரப்பு தாங்க இருக்குது. அது இல்லாமல் இந்த வாழ்த்தணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் உட்காந்துருக்குறாங்க பாருங்க. அவங்களுடைய நிலைமை என்ன ஆயிடுதுன்னா, ஐயோ இவங்களாம் கியூவில் நிற்கிறாங்களே, அவங்களாம் கியூவில் நிற்கிறாங்களே, அப்புறம் நம்மளும் லேட் ஆகிடுமே அப்படிங்கிற இவங்களுக்கு ஒரு பரபரப்பு வந்துடுது. இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த மொய்யை கொண்டு அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அசுவா அது கூட ஆகாமல் அப்படியே தடுமாறி அங்கே அதை சிரிச்ச முகத்தோட வாங்கி அந்த கிஃப்ட்டை வச்சு அது போஸ் கொடுத்து இவங்க பரபரன்னு அந்த லைன் கொஞ்சம் லேட் ஆகிட்டுனா இவங்க நிற்கிறவங்களாம் அப்படியே ரெண்டு பேர் தாண்டி முன்னாடி பேர் சில பேர் போவாங்க. அது ஒரு சைடு கியூவில் இட்டு ஒரு சைடு வந்தால் கூட பரவாயில்ல, இந்த சைடு இந்த சைடு ஐயோ என்னமோ ஒரு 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 அமக்கலம் பண்ணுற மாதிரி இருக்குங்க ஒரு மேரேஜுங்கிறது. இதெல்லாம் வந்து இப்போ சமீப காலங்களாக தான் இந்த ட்ரெண்டு மாறி இருக்குது. இது வாழ்த்த மனம் இல்லையா, இல்லை வாழ்த்த நேரம் இல்லையா அப்படிங்கிறது தான் எனக்கு இதை தோணிகிட்டே இருக்கும் பார்க்கும் பொழுது. அதை விட அதுக்கடுத்து கியூ போனால் சாப்பிட கூட நிம்மதியாக சாப்பிட முடியாதுங்க. போய் கியூவில் நின்று அது அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு பேக் சைடில் கியூவில் நின்றுட்டே இருப்பாங்க பாருங்களேன். அது சாப்பிட்றவங்க எப்படிங்க சாப்பிடுவாங்க? ஏன் ஒருத்தவங்க சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க? மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் ஆகுங்களா? ஆகிட்டு தான் போகுதுங்களா? அந்த 20 மினிட்ஸ் நீங்கள் வந்து உட்காந்துருங்களேன், அடுத்த பந்தி போட்டதும் போயிருங்களேன். ஏன் அதுக்கு பின்னாடி கியூவில் நிற்கணுமா? அப்போ எப்படிங்க நாங்கள் சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க? ஐயோ இதை மாதிரி ஒரு காமெடியெல்லாம் நிறைய நடக்குதுங்க. இது என்ன ஒரு பரபரப்பான உலகமாக ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு மேரேஜுக்கு போகணும் அப்படின்னா ஒரு முழு மனதோட நம்ம வாழ்த்திட்டு பொறுமையாக நிதானமாக இருந்து சாப்பிட்டுட்டு நிதானமாக வந்தானா. அந்த காலங்கள்லாம் அப்படி தானேங்க திருமணங்கள் நடந்தது. இப்போ அது கல்யாணத்துக்கு முத நாளே ரிசப்ஷன் வைக்கிறாங்க பாருங்க. அது பரவாயில்லங்கிற மாதிரி ஆயிடுதுங்க. ஏன்னா ஒரு அளவு கூட்டம் வந்துட்டு அதிலே போயிடுது. கல்யாணம் போது காலையில் மறுநாள் நல்லதாக நடக்கும் போல இருக்கு. சில நேரங்கள்ல அந்த கால நேரங்களே இந்த பரபரப்பரன்னு இருக்குதுங்க. அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் தாலியை கட்ட விடாம அந்த கியூல தாலியை கட்டி முடிச்சதுமே ஃபர்ஸ்ட் அந்த அச்சதை கூட போட்டிருக்க மாட்டாங்கங்க. அந்த பணத்தை போய் கிட்டத்துக்கு இந்த சைடு இந்த சைடு அப்படியே ஐயோ. இது எனக்கு ரொம்ப நாளாக சொல்லணும்னு எனக்கு ரொம்ப சொல்லிகிட்டே இருந்துச்சுங்க. ஏங்க அந்த அளவு மக்கள் வந்து பரபர பரபரன்னு வாழ்த்து என்னங்க பண்ண போகிறோம்? அதை மாதிரி அந்த பொறுமையாக வாழ்த்தி அந்த பொறுமையாக அந்த கல்யாணங்கள் நடந்து வாழ்க்கையிலும் கணவன் மனைவி ஆன பிறகும் அவங்களும் பொறுமையாகவே இருந்து அந்த நிறைய சகிப்புத்தன்மைகள்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஸ்டெடியாகி அந்த ஃபேமிலி வந்து நல்லா ரன் பண்ண ஆரம்பிக்கும். இங்கே கல்யாணத்து அன்னைக்கே தான் இவ்வளோ பரபரப்பரன்னு இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு பரபரப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு நீயா நானாங்கிற ஒரு போட்டி. ஐயோ இதெல்லாம் நடிச்சு ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் மாறினா நல்லா இருக்கும்ல. அந்த பழைய காலத்து கல்யாணம் மாதிரி பார்த்தோம்னா ரொம்ப நல்லா தாங்க இருக்குங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் எல்லாரும் அமைதியாக இருந்து நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க. மணமக்களை நல்லா வாழ்த்துங்க. ஒரு 2 நிமிஷம் வாழ்த்துவீங்களா? நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசி அச்சிதை போடுறதுல அவ்வளோ ஒரு புனிதமானதுங்க அது. அதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நிதானமாக கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணுங்களாங்க. அதுக்கு கூட நேரமா இல்லை? அப்படி உங்களுக்கு நேரமே இல்லைன்னா நீங்கள் கல்யாணத்துக்கு போகாதீங்கங்க. இருக்கிறவங்க மனமுள்ளவங்க போயிட்டு வாழ்த்திட்டு வரட்டுங்க அப்படிங்கிறது தான் தோணுது எனக்கு. ஆனால் இது வந்து நான் என்னுடைய நெருடல், இது மனசில் வந்து ரொம்ப நாளாக ஆழமாக பதிஞ்சிருந்த இந்த நிகழ்ச்சியை தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த நிலை மாறணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. மணமக்களை வாழ்த்துவோம், மனதோடு, முழு மனதோடு நேரத்தை செலவிடுவோம் அவர்களுக்காக சிறிது நேரம். இதுதாங்க என்னுடைய ஆசை. இந்த மெசேஜ் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் தான். அது நீங்கள் நம்ம செய்கிறது தவறுன்னு தெரிஞ்சும் நாம் பரபரன்னு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதை கொஞ்சம் தவிர்ப்போம். நன்றி, வணக்கம்.